ஸ்ரீ ராமபிரானோட தீவிர பக்தர் தான் ஹனுமான். அப்படி இருந்த ஹனுமான் ராமருக்காக சிவன் கூடயே சண்டை போட்ட கதையை தான் பார்க்க போறோம். இந்த கதையை மொத்தமா தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீரமுனி ஒரு பெரிய நாட்டோட மன்னன், சிறந்த சிவபக்தன். இந்த பக்கம் ராமபிரான் அஸ்வமேத யாகம் நடத்துறதுக்கு ஏற்பாடு பண்ணிட்டு இருக்காரு. அதனால யாகம் பண்ணிட்டு குதிரையை அனுப்புறாங்க. அந்த குதிரை இப்போ வீரமணியோட நாட்டுக்குள்ள வருது. இத பார்த்த வீரமணி மன்னன் என்ன நினைக்கிறானா, தன்னோட நாட்டுக்காக கண்டிப்பா போர் செய்யணும்னு நினைக்கிறான். நேரா சிவன் கோவில் போறான். சிவனை மனமுருகி கும்பிடுறான். சிவனும் வெளியில வந்து வீரமுனி எதுக்காக என்னைய கும்பிடுறேன்னு கேக்குறாரு. வீரமுனி சொல்றாரு, அஸ்வமேத யாகத்துக்காக ராமர் குதிரையை அனுப்பியிருக்காரு, ஆனா நான் என் நாட்டுக்காக போராட போறேன், நீங்க தான் எனக்கு உதவணும்னு சொல்றாரு. சிவன் சொல்றாரு, ராமபிரான் ஒரு சிறந்த மன்னர், அவரை உன்னால ஜெயிக்க முடியாதுன்னு சொல்றாரு. அப்போ வீரமுனி சொல்றாரு, இல்லை சிவபெருமானே, என் மக்களுக்காக என்னோட சொந்த நாட்டுக்காக நான் போராடியே ஆகணும்னு சொல்றாரு. சிவபெருமானும் சரி நான் உதவுறேன்னு வாக்கு கொடுக்கறாரு. இப்போ வீரமணி போருக்கு கிளம்புறாரு. இந்த பக்கம் ராமபிரானோட படைகள், இந்த பக்கம் வீரமணியோட படைகள். ராமபிரானோட படைகள்கிட்ட வீரமுனியோட படைகள் தோத்து போறாங்க. இது சிவபெருமான் பாக்குறாரு. வீரமுனிக்கு நம்ம எப்படியாவது உதவணும்னு தன்னோட நெற்றிக்கண்ல இருந்து தோன்றின வீரபத்ரரை அனுப்புறாரு. வீரபத்ரர் இப்ப போர்க்களத்துக்கு வராரு. எல்லா படைகளையும் துவம்சம் பண்றாரு. வீரபத்ரருக்கு நிகரா ஹனுமான் போர்க்களத்துல இறங்குறாரு. இப்போ ஹனுமனுக்கும் வீரபத்ரருக்கும் சண்டை நடக்குது. கடைசி விஸ்வரூபம் எடுத்த ஹனுமன் வீரபத்ரரை காலால மிதிச்சு பூமிக்குள்ள தள்ளி விட்டாரு. இத பார்த்து சிவபெருமான் ஹனுமான் முன்னாடி வராரு. சிவபெருமான் சொல்றாரு, ஹனுமா, வீரமணி என்னோட பக்தன், நீ அவன் கூட சண்டை செய்யாத போன்னு சொல்றாரு. ஹனுமான் சொல்றாரு, இல்லை பகவானே, நான் ராமபிரானுக்காக வந்திருக்கேன், கண்டிப்பா ராமபிரானுக்காக நான் என்னனாலும் செய்வேன்னு ஹனுமன் சொல்றாரு. கோபமான சிவபெருமான் பாசுபாஸ்திரத்தை எடுக்கிறாரு, கையில இருந்து தூக்கி வீசுறாரு. இத பார்த்த துர்காதேவி, ரெண்டு கடவுள்களுக்கும் சண்டை நடந்தா உலகம் தாங்காதுன்னு தன்னோட சக்தியால பாசுபாஸ்திரத்தை நிப்பாட்டுறாங்க. இப்போ பாசுபாஸ்திரம் கடலுக்குள்ள போயிருச்சு. துர்காதேவி சொல்றாங்க, சிவபெருமானே, நீங்க உலகுக்கெல்லாம் கடவுள், நீங்களே இப்படி கோபப்படலாமா? இந்த மாதிரி ஹனுமன் மேல பாசுபாஸ்திரத்தை பிரயோகிக்கிறது ரொம்ப தவறு அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. சிவன் இப்போ வீரமுனி கிட்ட சொல்றாரு, உன்கிட்ட கொடுத்த வாக்குக்காக நான் வீரபத்ரரை அனுப்புனேன், அதுக்கப்புறம் நானும் வந்தேன். இப்போ துர்காதேவி பேச்சை என்னால தட்ட முடியாது, இனிமேல் நீ தான் கவனிச்சுக்கணும்னு சொல்லிட்டு சிவபெருமான் கிளம்பிடுறாரு. கடைசி வீரமுனி ஹனுமான் கிட்ட சரணடைஞ்சிடுறாரு. இப்படிதான் ஒரு காலத்துல ஹனுமனுக்கும் சிவபெருமானுக்கும் சண்டை வந்துச்சு.